வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். இன்றைக்கி கத்திரிக்காவை பற்றி பார்க்கலாம். இந்த கத்திரிக்காயில் வந்து என்னென்ன நன்மைக்குதுன்னா, நார் சத்துக்குது, பொட்டாசியம் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்குது. உங்களுக்கு வந்து கத்திரிக்காவில் கலோரி கம்மியாகுது. அதனால நம்ம வந்து பயப்படாத அதை சாப்பிட்லாம். கலோரி கம்மியாக இருக்கிறதுனால, இந்த பொட்டாசியம் இருக்கிறதுனால அதிகமான ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைக்குது. அதனால இதயத்துக்கும் பாதுகாப்பாக இருக்குது. அப்பால வந்து இதை வந்து ஒவ்வாமல் இருக்கிறவங்க மட்டும் சாப்பிடவே கூடாது, துண்ணவே கூடாது. ஒவ்வாமல் இருக்கிறவங்க இதை துண்ணவே கூடாது. அதாவது அலர்ஜி இருக்கிறவங்கள டாக்டரே சொல்லிடுவாங்க, உங்களுக்கு இது இது சாப்பிடக்கூடாது. அதில் ஒவ்வாமல் இருக்கிறவங்களுக்கு முதல்ல கத்திரிக்காவே வந்துடும். அதனால அதை கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அப்புறம் வந்து ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைக்கிது. உடல் கலோரி கம்மியாக இருக்கிறதுனால நம்ம உடம்போட எடை வந்து ஏறாமல் இருக்குது. அதாவது இத்தை நம்ம கத்திரிக்காவை சாப்பிட்றதுனால உடம்பு எடை ஏறாது. மற்றபடி நீங்கள் இத்தை கம்மியாக சாப்பிட்டுட்டு மற்றது எதுனா சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ஏறதான் செய்யும். இதில் வந்து கலோரி கம்மியாக இருந்து நம்ம உடல் எடையை அதை சீராக வச்சுக்கும். அப்பால வந்து இரும்பு சத்து இருக்கிறதுனால ரத்த சோகை வராது. இப்படி பல விஷயம் இதில் இருக்குது. நார் சத்து இருக்குது, உங்களுக்கு செரிமானத்துக்கு நல்லது, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. இதை வந்து என்னென்னா செய்யலாம்னு சொல்லிட்டு விதவிதமாக செய்கிறதுக்கு பதிலாக அதை வந்து ஒரு அளவான எண்ணெயில் மட்டும் நம்ம இது பண்ணி சாப்பிட்டோம்னா, சமையல் பண்ணி சாப்பிட்டோம்னா நமக்கு நல்லது. அதுவும் இல்லை, நிறைய துண்ணக்கூடாது, நிறைய துண்ணவே கூடாது. ஒரு தரம் அன்னைக்கு செய்கிறோன்னா அதை அளவாக சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அந்த வயிற்றுப்போக்கு இதெல்லாம் கூட இதனால வரும்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரில. பொதுவாக கத்திரிக்காய்னாலே நிறைய பேருக்கு பிடிக்காது. கத்திரிக்காய்னாலே இதெல்லாம் ஒரு காயான்ற மாதிரி நிறைய பேர் இதை ஒதுக்கி வைக்கிறவங்க தான் இன்ன வரைக்கும் இருக்கிறாங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். ஆனால் அது வந்து நம்மளுக்கு உடம்பு எடை, ரத்த அழுத்தம், இதய பாதுகாப்பு, இது மாதிரி செரிமானம் இதெல்லாம் பண்ணுது. அதே நேரம் ஒவ்வாமல் இருந்ததுனாக்கா ஒத்துக்காது. அவங்க மட்டும் இதை ஒதுக்கி வைக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி இது வந்து புற்றுநோய் செல்லுங்களுக்கு கூட எதிர்த்து போராடக்கூடிய சக்தி இருக்குதுன்றாங்க. எல்லா காய்கறியிலையும் இருக்கிற மாதிரி இதை நம்ம டெய்லி ஒரு காய் பார்க்குறோம், அதில் இருக்கிற மாதிரியே தான் இதுலேயும் இருக்குது. சில விஷயங்கள் மட்டும் மாறுபட்டு இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று நான் என்ன மாதிரியே எல்லாரும் இருக்க மாட்டாங்க, இல்லை எல்லாரும் மாதிரியே நான் இருக்க மாட்டேன், அது வேறு வேறு மாதிரி தான் இருக்கும்.
இது வந்து டேஸ்ட்டுக்காக ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்கலைன்னா கூட இது சாப்பிட வேண்டிய அளவாக சாப்பிட வேண்டிய ஒரு காய் தான், அவ்வளோதான். இது கத்திரிக்காயை பற்றி இன்னும் சொல்லணுன்னா என்னென்னவோ சொல்லினே போகலாம். அதெல்லாம் விஞ்ஞான ரீதியாக சொல்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். அப்படி இல்லை, இது சாப்பிட்லாம், எதனால சாப்பிட்லாம், இது சாப்பிடக்கூடாது, எதனால சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான். இது இந்த கத்திரிக்காயில் இருக்கிற செரிமானத்தை சரி பண்ணுறது, ரத்த அழுத்தத்தை சரி பண்ணுறது, இதயத்துக்கு பாதுகாப்பு தர்றது, புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடுறது, இது மாதிரி தான் சொல்லியிருக்கிறோம். மற்றபடி ஆவாதுன்னா அது ஒவ்வாமல் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. அப்பால அளவுக்கு அதிகமாக ஒரே நாளில் துண்ணக்கூடாது, அவ்வளோதான். இன்னைக்கு கத்திரிக்காயோட கதையை முடிச்சாச்சு. நாளைக்கு வேறு எதனா அப்பால வரேன்.